உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மையன்றி யாரை பாடுவேன் ஏசையா, எந்த அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி எனக்கு உதவி செய்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல் தீவிரம் வந்தென்னை தாங்குகிறீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மையன்றி யாரை பாடுவேன் ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே ஏசையா, உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நேற்றைய தினத்திலே தியானித்ததினுடைய தொடர்ச்சியை இன்றைக்கு நாம் தியானிக்கின்றோம். அது உன்னத பாட்டின் புத்தகம் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தினுடைய மத்திய பகுதி. அங்கு மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டது என்பதை தியானித்தோம். நேற்றைய தினத்திலே ஒரு மணவாட்டி என்பவள் அடைக்கப்பட்ட தோட்டத்தை போல இருக்கிறாள் என்பதை தியானித்தோம். இரண்டாவது, அவள் எப்படி இருக்கிறான்னா மறைவு கட்டப்பட்ட நீரூற்று என்று என்று அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மணவாட்டி என்று சொல்லும் பொழுது ஆண்டவராகிய மணவாளனுடைய தோழர்கள் இல்லை என்றால் அவரை விசுவாசிக்கின்ற நம்மைத்தான் மணவாட்டியாக நாம் மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். ஆண்டவரை விசுவாசிக்கிற நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மறைவு கட்டப்பட்ட நீரூற்றை போல இருக்க வேண்டும். சமாரிய பெண் என்கின்ற பெண்ணை குறித்து யோவான் நான்காம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை அவள் பாடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருந்தா இந்த காலகட்டத்திலே இந்த உம்பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே என்ற பாடலை தான் பாடியிருக்கலாம் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் திசை கெட்டு அலைந்த என்னை சரியான திசைக்கு திருப்பி பாதை காட்டின அந்த ஜீவ தண்ணீராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லிதான் அவள் பாடியிருப்பாள். இங்கு நீரூற்று மறைக்கப்பட்ட ஒரு நீரூற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீரூற்று என்று சொல்லப்பட்டாலே அது நல்ல நீரை உடையது, குடிநீருக்கு சமமானது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நீரூற்று குடிப்பதற்கு தகுதியுடைய ஒரு ஊற்றைத்தான் நீரூற்றாக நாம் பாவிக்கிறோம்.
அந்த குடிப்பதற்கேற்ற தண்ணீர் கிடைக்கும் பொழுது அது மறைவு கட்டப்படுகிறது. ஏனென்றால் அது பிரத்யேகப்படுத்துகிறது, ஸ்பெஷல்லி ஃபார் ட்ரிங்கிங். அது வாழ்வு தரும் ஒரு குடிநீராக இருக்கிறது. ஆகையால் லைஃப் கிவிங் வாட்டர் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? வா வாழ்வாதாரத்துக்கான தேவையான ஒரு நீராக இருப்பதினாலே அது பாதுகாக்கப்படுகிறது. நாங்கள் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா, நாங்கள் வாழ்ந்த அந்த ராமநாதபுரம் பகுதியிலே தண்ணீர் மிகுந்த கஷ்டம். இப்பொழுது இருக்கிறது மாதிரி டேப் வாட்டர்லாம் கிடையாது. எங்கே திறந்தாலும் தண்ணீர் வீட்டுக்குள்ளே வரையும் வரைய வருது. அன்றைக்கு அப்படி இல்லை. குளங்கள் தான் நிறைந்த பகுதி அந்த பகுதி. அந்த குளங்களிலேயே ஒரே ஒரு ஊரணி மட்டும், ஊரணின்னு சொல்லுவோம், ஒரே ஒரு ஊரணி மட்டும்தான் குடிப்பதற்கு ஏற்ற தண்ணீருடையது. மற்றவையெல்லாம் குடிப்பதற்கு ஏற்ற தண்ணீரற்ற குளங்கள். அதனால் அங்கே யானையும் குளிக்கும், அரண்மனையில் உள்ள யானையும் குளிக்கும், மாடுகளும் குளிக்கும், ஆடுகளும் குளிக்கும், மக்களும் குளிப்பார்கள். அது குடி குடிப்பதற்கு ஏற்ற தண்ணீர் இல்லை. ஆனால் இந்த ஊரணி பேர் லட்சுமிபுரம் ஊரணின்னு சொல்லுவாங்க. அது எங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரமாக இருக்கும். ஆனால் குடிப்பதற்கு அந்த ஊரணியில் உள்ள தண்ணியை தான் அள்ளி கொண்டு வருவார்கள். குடங்களிலே ரொம்ப தூரம் கொண்டு வரணும். அந்த ஊரணி மறைக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் மிருகங்களோ மற்ற உயிரினங்களோ வந்து அதில் என்ன பண்ணிடக்கூடாது, களங்கப்படுத்திடக்கூடாது. அந்த நன்னீரை என்ன எடுத்துகிட்டு அப்படியே குடிக்க மாட்டோம். தேத்தாங்குட்டின்னு சொல்லுவாங்க. அதை ஊற போட்டு அது தண்ணீரை தெளிவுபடுத்தும். தெளிவுபடுத்த உடனே அதை வடிகட்டி குடிப்போம். இப்படி தான் நன்னீர் கிடைக்கப்பட்டது. அந்த கிடைக்கப்பட்ட அந்த ஊரூற்று நீரூற்று, அந்த ஊரணி பாதுகாக்கப்படுகிறது, மறைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னென்னா, எல்லோரும் வந்து சுத்தமான நீரை பருக வேண்டும் என்பதற்காக தான். இப்போ நானும் நீங்களும் ஆண்டவராலே அழைக்கப்பட்ட நீரூற்றுகளாக இருக்கிறோம், மறைக்கப்பட்ட நீரூற்றுகளாக இருக்கிறோம். ஒரு சமாரிய பெண்ணுடைய வாழ்க்கையிலே அதுவரை அவளுடைய வாழ்க்கை வந்து மறைக்கப்படாத ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொடுத்த ஜீவ தண்ணீராகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சந்தித்ததற்கு பின்பாக அவளுடைய வாழ்க்கை மறைக்கப்பட்ட ஒரு நீரூற்றை போல எல்லோருக்கும் ருசி தருகின்ற, சுவை தருகின்ற ஒரு தண்ணீராக மாறினது. விளைவு அந்த சமாரிய பட்டணமே ரட்சிப்புக்குள்ளே வந்ததுன்னு சொல்லி பார்க்கிறோம். இயேசுவை பற்றி குறித்து அறிந்து கொண்டது என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நானும் நீங்களும் ஆண்டவராலே அழைக்கப்பட்ட மக்கள், ஜீவ தண்ணீராகிய நீரூற்றாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பினாலே கவரப்பட்டவர்கள், அவருடைய வாழ்வு தரும் வார்த்தையினாலே நிரப்பப்பட்டவர்களாய் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து வேறு எந்த தேவையில்லாத காரியங்களையும் உள்ளே விடாதபடி மறைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக, பரிசுத்த வாழ்க்கையாக வாழ்ந்து அநேகருக்கு சாட்சியாக இருப்பதற்கு எப்படி ஒரு தீமையான ஒரு தவறான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு நல்ல வாழ்க்கை வாழாத சமாரிய பெண்ணுக்கு அந்த ஜீவத்து நீர் வாழ்க்கையை மாற்றி அநேகர் பருகிற நீரூற்றாக மாறிப்போனாலோ, அதுபோல நாமும் இன்றைக்கு நல்ல நன்னடத்தைகள் மூலமாக நம்முடைய சுய விருப்பங்கள், சுய ஆசைகள், சுய இச்சைகளுக்கு மறுப்பு சொல்லி ஆண்டவருடைய சித்தத்துக்கு நாம் கீழ்ப்படிவோம் என்றால் அந்த ஜீவ தண்ணீர் நமக்கும் கொடுக்கப்படும். அந்த ஜீவ தண்ணீரை நான் மட்டுமல்ல, எல்லோரும் பருகுவதற்கேற்ற ஒரு நன்னீரை கொடுக்கின்ற ஒரு ம மகனாக மகளாக நான் நீங்களும் மாற வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றமுள்ள வாழ்க்கை, மறைக்கப்பட்ட நீரூற்றை போல மற்றவர்களுக்கு சுவை தருகிற நீரை கொடுக்கின்ற ஒரு மனிதனாக, மகனாக மகளாக நானும் நீங்களும் மாற ஆண்டவர் இன்றைக்கு அழைப்பு விடுகிறார். அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம். ஒரு மறைக்கப்பட்ட நீரூற்றை போல வாழ்ந்து அநேகருக்கு இயேசுவை வெளிக்காட்டுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.